சார் ஒரு உண்மையை சொல்லிட்டா, ஆனால் சொன்னதுக்காக என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னு கோச்சுக்க கூடாது. அப்போ பரந்தூரில் போராடுறாங்கன்னா பைத்தியக்காரங்களான்னு சொல்லிட்டு என் பக்கம் திரும்பிடக்கூடாது. பட் இது உண்மை. எவ்வளோ போராடினாலும் சரி, எவ்வளவு தலைவர்கள் போனாலும் சரி, யார் என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, எவ்வளவு சட்ட போராட்டம் நடத்தினாலும் சரி, இல்லை எவ்வளவு அகிம்சை போராட்டம் நடத்தினாலும் சரி, பரந்தூர் ப்ராஜெக்டு கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. உள்ள ஏர்போர்ட்டு அவங்க பிளான் பண்ணபடி பக்காவாக வரும். எவ்வளவு போராடினாலும் எப்பன்றது மட்டும்தான் கேள்வி. எங்களுக்கு விமான நிலையமே வேண்டான்னு சொல்லலை, ஆனால் விவசாயத்தை அழிச்சிட்டு வர்ற விமான நிலையம் தான் வேண்டான்னு சொல்கிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட கத்திப்பட டைலாக் மாதிரியே கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போயிருக்காப்புல விஜய். இதில் இப்போ பரந்தூருக்கு விஜய் போனதுனால விஜய்க்கு லாபமா இல்லை பரந்தூருக்கு லாபமான்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட். என்ன சொல்ல போனால் இதில் அதிக லாபம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக விஜய்க்கு தான். அவர் அதை ஒரு டூலாக எடுத்துக்கிட்டாப்புல. இது வரைக்கும் எவ்வளவோ பேர் பரந்தூர் போயிருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒவ்வொரு முறை பரந்தூர் போகும்போதும் அது நியூஸ்லேயே வராது. அதை போவாங்க, லைட்டாக அப்படியே வந்து மேம்போக்காக காமிச்சிட்டு போயிடுவாங்க. போவாங்க, பார்ப்பாங்க, பேசுவாங்க, நாங்கள் மக்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த ஒரு அட்டென்ஷன் அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது. விஜய் இன்னைக்கு அங்கே போனதுனால மட்டுமே அப்பேற்பட்ட ஒரு அட்டென்ஷன், ஒரு நாள் முழுக்க பரந்தூரை பற்றி தமிழ்நாட்டில் பேசினாங்க. அதே நேரத்தில் நார்த்துலேயும் பேசினாங்க நார்த்துலேயும் பேசினாங்க விஜய், அதாவது விஜய் பரந்தூருக்கு போயிருக்கார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபீல்டு அரசியல் இல்லையா, அதனால் அவ்வளோ பெரிய கவரேஜ். விஜய் எங்கே போனாலும் இந்த ஒரு கவரேஜ் கிடைக்கும். அவரை விஜய்க்கு லாபம்னு சொன்னோம் இல்லையா. இப்போது எவ்வளோ நான் சொன்ன மாதிரி எவ்வளோ பேர் போயிட்டாங்க. எவ்வளோ பேர் போனாலும் அங்கே நிலைமை அப்படித்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நல்லா கேட்டாங்க, பரந்தூர் ப்ராஜெக்டை ட்ராப் அவுட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ட்ராப் அவுட்டுக்கு வேலையே இல்லை. முப்பதாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட் அது. முப்பதாயிரம் கோடி ரூபா கிட்டத்தட்ட மூணு வருஷமாக கவர்மெண்ட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கு. அவங்க லே அவுட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல ஏன் இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஜியோகிராஃபிக்கலாக நிறையா லாஸ். யாருக்கு லாஸ்ன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில் இருக்காங்களா அவங்களுக்கு. பரந்தூருக்குள்ள ஏர்போர்ட்டு வந்தால் சென்னையில் அடி வாங்கும், அது உண்மை. ஆனால் பரந்தூரில் நேரடியாக பாதிக்கும். இப்போது அந்த தொள்ளாயிரம் நாள் போராடி இருக்காங்க. தொள்ளாயிரம் நாள் இது வரைக்கும் யாராலையும் எந்த ஒரு ஏன் போராடினாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டு இழப்பீடு தரேன்னு இருக்கு. அந்த இழப்பீடு உங்களுக்கு மூணு மடங்காக தரேன்னு இருக்கு. சும்மா இல்லை, மூணு மடங்கு தரேன். ஆனால் அப்படி மூணு மடங்கு கொடுக்குற மாதிரி இருந்து ஏன் போராடுறாங்க? அது ஒரு கேள்வி. அப்போ அங்கே வேறு ஏதோ ஒரு பேசிக் பிரச்சனை இருக்குது. ஆக்சுவலி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் பாதிக்குது அப்படின்றத விட அங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் நேரடியாக பாதிக்கும். அடித்து அகதியாக அமுச்சு விடுறதுக்கு தயாராக இருக்காங்க. அதுதான் இங்கே பிரச்சனை அவங்களுக்கு. அதாவது இப்போ ஏகனாபுரத்தில் ஒரு நூறு வீடு இருக்குது, நூறு குடும்பத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு ஒரு பேச்சுக்கு சொல்கிறாங்க, பேசாமல் போயிடுவாங்க. உண்மை, நூறு குடும்பத்துக்கு தலா ஒரு கோடி ரூபா நூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்கன்னா அவங்க கிளம்பிடுவாங்க. ஆனால் இதை கொடுத்தா அடுத்து எல்லாரும் கிளம்பி வருவாங்க. ஆக்சுவலி அதான் சரி ரைட்டு, அவங்களுக்கு பாதிப்பு இருக்குது, அவங்க வாங்குறாங்க அப்படின்ட்டு அப்படியே போயிடுறது கிடையாது. கூடவே எல்லாரும் சேர்ந்து வருவாங்க. இப்போ இந்த விவசாய நிலம் விவசாய நிலம் விவசாயம் நீர்நிலை அப்படின்றதெல்லாம் ஒரு கவரம். எப்படி ஏதாச்சும் ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு லேண்டை அக்வயர் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடங்கள்ல பிரச்சனைகள் வரும். இப்போ பரந்தூரில் வைக்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்றாங்க. நல்லா கேட்டுங்க, என்றைக்கா இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். கவர்மெண்ட்டு ஒன்று அவங்க சம்மதத்தோடு உள்ளே போகும், இல்லைன்னா அவங்களுக்கு சவால் விட்டு உள்ளே போகும். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக கவர்மெண்ட் உள்ளே போகும். இந்த ப்ராஜெக்ட்டு ட்ராப் அவுட் ஆகவே ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது. இப்போ போகிறவங்க நான் உங்களுக்கு சட்ட போராட்டம் பண்ணுறேன், அங்கே பண்ணுறேன், இங்கே நிற்கிறேன், தாராளமாக பண்ணலாம். ஜெயிக்காதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருந்தால் பரவாயில்ல, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருந்தால் பரவாயில்ல, ஸ்டேட்டு சென்ட்ரல் சேர்ந்து செய்கிற ப்ராஜெக்ட், சேர்ந்து செய்கிற ப்ராஜெக்ட். அதாவது இதில் ஆக்சுவலி இப்போ நீட்டை வச்சு எப்படி டிமு டிஎம்கே வந்து அரசியல் பண்ணுச்சோ, இப்போ அதே தான் பரந்தூரை வச்சு மற்றவங்க அரசியல் பண்ணுறாங்க. இப்போ அத்தனை பேர் இப்போ கூட்டணியில் இருக்க எல்லாரும் போகிறாங்க, செய்கிறாங்க, வர்றாங்க. பட் யாராலையுமே வந்து ஆறுதல் தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு வைக்க முடியாது, கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஏன் கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது? தாராளமாக சொல்லலாம்ல, கூட்டணியில் இருக்கவங்களாம் போயிட்டு ஆதரவு கொடுக்குறாங்க. ஐயா நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம், ஒரு வார்த்தை யாராச்சும் சொல்கிறாங்களா? யாராச்சும் சொல்கிறாங்களா? இல்லையா? இந்த போட்டி போடுறாங்க, இப்போ விஜய் போட்டி போகிறாப்புல இல்லையா? ஒன்றும் இல்லை, ஒரு நாள் போயிட்டு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டா டெல்லியில் இருக்கிறவங்க பயந்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஒத்து வராது, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துக்கு ஆக்சுவலி ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா விஜய் போனதை ஃப்ரீயாக போக விட்டுருக்கணும். போ, ஏன்னா இதை தான் பண்ண போகிறாப்புல. விஜய் போயிட்டு அதிமுகவுக்கு ஆதரவாக பேச போகிறதில்ல, திமுகவுக்கு ஆதரவாக பேச போகிறதில்ல. கண்டிப்பாக எதிர்த்து அரசியல் தான் பண்ணுவார். ஓட்டு அரசியலுக்கு வரலன்னு அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் இது வந்து பக்கா ஜென்யூன் வாஷ் செய்யப்பட்ட ஓட்டு அரசியல், அதான் உண்மை. அந்த அட்டென்ஷன் அங்கே இதுக்கு முன்னாடி, அதாவது அவர் செலக்டிவாக சில பிரச்சனைகளை எப்போ, அதாவது ஒரு பையனோட வீடியோ பார்த்த வீடியோ பார்த்து தான் நீங்கள் வந்து வெளியில் வரணுமா? இம்பேக்ட் என்னன்றது தொள்ளாயிரம் நாளாக போராடிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் விசாரித்து சொல்கிறா அப்படின்னா முன்னாடியே முடிஞ்சிருக்கும். ஒரு பேச்சுக்கு சொல்ல அவரோட அந்த அரசியல். பட் ஓகே, இப்போ விஜய் போயிட்டு என்ன பண்ண முடிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரால் சேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த மேலே வைக்கிற அந்த ப்ரெஷருன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷரை ரெண்டு கவர்மெண்ட் மேலேயும் வைக்க முடியும். உண்மை.